அவ.
நம்ம இடத்தாண்ட என்ன பண்றானுங்க? என்னடா பசங்களா, வேற யாரும் சைட் அடிக்கலான்னு பாக்குறீங்களா?
ஐயோ வந்துட்டாடா அப்பா.
பின்ன உன்னையா சைட் அடிப்பாங்க, அச்சிப்போ அப்படிக்கா.
என்கிட்டே அதுப்பா? ஆமாப்பா, நீ எல்லாம் என்ன பாப்பியா? உனக்கெல்லாம் நவீன் கேர்ள் ஃப்ரெண்ட் தான் உயிர்.
இல்லடா மச்சான்.
என்னடா சொல்றா இவ?
ஆமா, போன வாரம் இங்கிலீஷ் படம் ஒண்ணு போனீங்களே, பாத்தீங்களா?
கட்சியிலே என் மடியிலே கை வச்சிட்டல்ல.
மச்சான் அவ ஓல் விட்றாடா மச்சான்.
போடா போடா, நீ எல்லாம் அவ்வளோதான்டா.
டே நவீன், நீ போலியா படத்துக்கு?
இனிமே ஏரியாண்ட வந்துடாத.
What a பிட்டி.
டேய் மச்சான் நவீன நில்றா.
டே நவீன, <laughs> இவனா
டேய் இருடா வரேன்.
ஐயோ தனியாக மாட்டிக்கினா.
பார்த்தாலே அழகா இருக்க, உன்னை பார்த்தாலே என்னென்னமோ தோணுதுடா. நீயும் நானும்
நீ நானும்
my God love பண்ணலாமா?
ஐயோ ஆத்தா என்ன விட்டுருமா, இனிமே உன் பக்கமே தலையை வச்சு படுக்க மாட்டேன்.
<laughs> சீக்கிரம் கிளம்புடா டேய். நான் பைக் நிறுத்துற இடத்துல நின்று ஆட்டின்னு இருக்கானுங்க Silly boys.
இந்த ஏரியா விட்டே காலி பண்ணி விடுறேன். டேய் டேய் நில்லுங்கடா.
அப்போ அவங்களோட அப்பா?
அப்பன் இதோ வரான் பாரு, அவன் தான் அவங்க அப்பன்.
நல்ல வேலை இன்னைக்கு எதுவும் நடக்கல, தப்பிச்சிட்டோம்டா சாமி.
ஐயய்ய!
மெதுவா ஆ மெதுவா தள்ளிட்டே போயிட்டு பக்கத்து தெருவில் ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதுதான்.
அவங்க அப்பா நான் அவன் மதிக்கவே மாட்டா சார், கழுவி கழுவி ஊற்றுவா, யாருக்குமே பயப்படாது சார் அது.
ஐயோ மாட்டினமே. உன்னை பெத்து படிக்க வச்சதுக்கு ரொம்ப நல்லா பண்ணிட்டேமா. மீனாட்சி மீனாட்சி.
டேய்,
பார்த்துக்க தம்பி, உன் வாழ்க்கை நீ தான் பார்த்துக்கணும். நல்ல வாழ்க்கை வேணுமா இல்லை பார்த்துக்க, நான் என்னத்த சொல்கிறது.
ஆ. இல்ல சார், நான் வந்துட்டேன். அவங்கள கண்டிப்பா பார்த்துட்டு தான் போவேன். இப்போ அவங்க எங்க இருப்பாங்க?
யார் வாழ்க்கைலாம் கெடுத்துக்கிட்டு இருப்பா.
வாழ்க்கையா?
போ, அந்த முக்கில் யார்கிட்டயா சண்டல் தின்னுப்பா, போய் பாரு.
ஆ சரி சார்.
பார்த்து போப்பா.
ரொம்ப போர் அடிக்குது. இன்னும் இவளுங்களை காணோம். கால் பண்ணுவோம். ஹே ஸ்வேதா, எங்கடி இருக்க? என்னது வரலையா? ஏய், அவ்வளோ ஆயிடுச்சா? உன்னை என்ன பண்றேன் பாரு. ஹே ஸ்வேதா, என்னடி பண்ணிட்டு இருக்க? உன் பாய் ஃப்ரெண்ட் இங்க உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஆண்டி, ஸ்வேதாக்கு பதிலாக ஸ்வேதா மாம்னு போட்டேன் போல. சாரி சாரி ஆண்டி, ரொம்ப சாரி ஆண்டி. ஆ, இப்போதான் மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கு. அடுத்து யாருக்கு கால் பண்ணலாம்? இவளுக்கு. ஹலோ ரம்யா, வரியா எப்படி? ஆ வரலையா? ஆ வே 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 கும்பி பாகந்தாண்டி. ஆ என்ன எடுக்க மாட்டேன்றான்? ஆ ஹலோ ரம்யா, தருணை கட் பண்ணிட்டு நிஷாந்த் கூட பிக்கப் ஆயிட்டேன், நல்லா இருக்கியா? மாட்டினடி. ஐயோ சாரிங்க, ரம்யாவுக்கு பதிலாக ரம்யா பிஎஃப்னு போட்டேன். Sorry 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 bro.